ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? நம்ம அபி வந்து அப்படியே ராகவோட ரூமில் வந்து ராகவ் கிட்ட வந்து பணம் கொடுப்பாங்க. பணம் கொடுத்தோடனே ராகவ் வந்து என்ன என்னத்துக்கு இந்த பணம்னும் போது, இந்த வீட்டில் நான் எட்டு மாதம் வாழறேன் பார்த்தியா, எனக்கு ரொம்ப சுய கௌரவம்னு ஒன்று இருக்குது. நான் சம்பாரித்த பணத்தில் கொஞ்சம் கொடுக்குறேன், நான் சாப்பிட்றேன், இந்த வீட்டில் இருக்கிறேன்ல, அப்புறம் நீங்கள் அது கூட வெட்டி பீஸுன்னு நினைப்பீங்க, எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குன்னும் போது அதுக்கு ராகவ் வந்து சொல்லுவார், ஏன் அபி இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு மனசுக்குள்ளேயே தான் நினைப்பார், ஆனால் வாயை விட்டு சொல்ல மாட்டார். அப்போ ராகவ் வந்து அமைதியாக போயிடும் போது அபி வந்து கீழே குனிஞ்சு தேடினே இருக்கிற டைம் வந்து ராகவ் வந்து அப்படியே நெத்தியில் இடிச்சிடுவாருங்க. ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ராகவ் வந்து அப்படியே போகிற டைமில் அபி வந்துல என்ன இப்படி போகிறீங்க, இடிச்சிட்டு போங்க, இல்லைன்னா நம்ம ரெண்டு பேருக்கு சண்டை வரும்னும் போது அதுக்கு ராகவ் வந்து சிரிப்பார். இப்போ என்ன நீ என்கிட்ட சண்டை போடாதையா இருக்கிற போது, ஓஹோ அப்போ என்ன நான் வாயாடின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க திருப்பி இடிச்சிடலான்ட்டு நம்ம ராகவும் அபியும் இடிச்சிருவாங்கங்க. வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இங்கே வந்து அபி வந்து ராகவோட டைரி எடுத்து அப்படியே படிக்கிறாங்கங்க. ராகவ்.